இந்த வாகனங்களை போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாமல் வாகனங்களை கார் பார்க்கிங் கொண்டு போயிருங்க. இந்த two wheeler, auto, car, van இப்படிப்பட்ட வாகனங்களை அதுக்கென்று ஏற்பாடு செய்திருக்கும் கார் பார்க்கிங் கொண்டு போயிருங்க. கார் பார்க்கிங்ல வந்து போட்டுருங்க. பக்தர்களுக்கு இடையூறாகவோ போக்குவரத்துக்கு இடையூறாகவோ வாகனங்களை கோயில் வளாகத்தில் நிறுத்தக்கூடாது.
எல்லாரும் ஆயத்தமா?
பொதுமக்கள் கவனத்திற்கு, சந்தேகப்படும்படி யாராவது நபர்கள் உங்களுக்கு தெரிந்தாலோ, உங்களை பின்தொடர்ந்தாலோ, உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாலோ உடனே காவல்துறையிடம் வந்து நீங்க தகவல் சொல்லலாம். உடனே விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓம் நம சிவாய.
இந்த பைக் சாவி, இருசக்கர வாகன.